maravalli kizhangu இருந்துச்சுன்னா இது போல் சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி செஞ்சு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்ல வெளியில் முறு முறுன்னு இருக்கும், உள்ளே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இந்த ரெசிபி பார்த்தீங்கன்னா மார்னிங் டைமில் டிஃபனாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஈவினிங் டைமில் பசங்க ஸ்கூல் முடிஞ்சு வரும்போது ஸ்நாக்காக செஞ்சு வச்சிங்க அப்படின்னா சூப்பராக சாப்பிடுவாங்க. நைட்டு டின்னராக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். பொருட்களும் ரொம்ப கம்மியாக தான் செலவாகும். அதே போல் செய்கிற டைமிங்கும் ரொம்ப கம்மி. ஊற வைக்க தேவையில்லை, புளிக்க வைக்க தேவையில்லை, இன்ஸ்டண்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம் பத்தே நிமிஷத்தில். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டே நிமிஷத்தில் சிம்பிளாக டேஸ்டியான ஒரு சட்னி. நான் வந்து பச்சை வேர்க்கடலை ரெண்டு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்துக்கோங்க. நான் தேங்காய் சேர்க்கல, நீங்கள் தேங்காய் சேர்க்குறதா இருந்தால் தாராளமாக சேர்த்துக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகாய் நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, நாலு பல்லு பூண்டு, அது சின்ன சைஸில் எடுத்திருக்கேன். சின்ன துண்டு இஞ்சி, உப்பு தேவையான அளவு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை லைட்டாக கோர்ஸாக அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, வளவளன்னு. ஓரளவுக்கு திரி திரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சட்னி நல்லா டேஸ்டியாக இருக்கும். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். நான் ஸ்பூனில் எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு அரைச்சிக்கணும். அதே போல் நல்லா திக்காக வச்சுக்கோங்க, ரொம்ப தண்ணியாக வச்சிடாதீங்க. இப்போ சட்னி வந்து நான் வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். இந்த சட்னியை நான் தாளிக்கல, தாளிக்காமல் சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். தாளிக்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக தாளிச்சிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சட்னியில் சேர்த்துட்டிங்க அப்படின்னா சூப்பரான டேஸ்ட்டில் சட்னி ரெடி. இப்போ தோசை செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரவை எடுத்துக்கோங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்துக்கோங்க. தயிர் வந்து நீங்கள் கால் கப்பு அரை கப்பு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ கரெக்டாக ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாக சேர்த்துறாதீங்க, தேவைப்பட்டால் கூட நம்ம அப்புறமே சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றே கால் கப் தண்ணி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா ஸ்மூத்தாக ஃபைனாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், கொர கொரப்பாலாம் இருக்கக்கூடாது. இப்போ வந்து இதை பவுலுக்கு மாற்றிக்கலாம். பவுலுக்கு மாற்றினதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். மாவு வந்து ரொம்ப திக்காக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தது அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி ஆட் பண்ண வேண்டாம். நான் கலந்து விட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பக்குவத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணக்கூடாது. நான் திக்காக இருக்கிறதுனால மட்டும்தான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ மாவை நல்லா கலந்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக ரவை சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்க்க வேணாம்.
இப்போ வந்து ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு இஞ்சை இடித்து வச்சுருக்கேன். அதை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். கட் பண்ணி சேர்க்குறத விட இதை போல் இடித்து சேர்க்கும் போது இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கிறேன். கட்டாயமாக சீரகம் மட்டும் சேருங்க, சோம்பு சேர்க்காதீங்க. தேங்காயை வந்து இது போல் குட்டி குட்டி துண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். துருவி கூட சேர்த்துக்கலாம். ஆனால் இது போல் கட் பண்ணி நீங்கள் தோசை சாப்பிடும்போது வாயில் அங்கங்கே கடிப்படும் பாருங்க, அது ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு வெங்காயம், கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, கொஞ்சம் கருவேப்பிலை, இது எல்லாத்தையுமே பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் நான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயமாக எடுத்தீங்க அப்படின்னா மூணு அல்லது நாலு எடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்கு துருவி வச்சுருக்கேன். பெரிய சைஸில் ஒரே ஒரு கிழங்கு எடுத்திருந்தேன். அதை நல்லா தோல் உரிச்சிட்டு கழுவிட்டு துருவி வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கிறேன். நான் பச்சையாக தான் சேர்த்துருக்கேன். இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செக் பண்ணி செக் பண்ணி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். வேறு எந்த பொருளுமே இதில் ஆட் பண்ண தேவையில்லை. விருப்பமாக இருந்தால் இடித்த மிளகு மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் வந்து பேக்கிங் சோடாலாம் எதுவும் சேர்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் பேக்கிங் சோடா ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா சேர்க்காம செஞ்சாலும் நல்லா தான் வரும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. ஒரு கடாய் ஒன்று ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. நான் சேர்க்குற அளவு தான் சேர்க்கணுன்னுலாம் அவசியம் கிடையாது. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டேன். கடாய் எண்ணெய் எல்லாம் நல்லா சூடானதுக்கு அப்புறம் நீங்கள் மாவு சேர்க்கணும். இது போல் இண்டோலியம் கடாயில் நீங்கள் சமைக்கும்போது நல்லா சூடானதுக்கப்புறம் மாவு சேர்த்தா தான் நம்ம எடுக்கும்போது ஒட்டாமல் வரும். கடாய் ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நீங்கள் மாவு சேர்த்துட்டீங்க அப்படின்னா கட்டாயமாக அது போய் ஒட்டிக்கும். அது நல்லா சூடானதுக்கப்புறம் நீங்கள் மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை மூடி சேர்த்துட்டு நல்லா குக் பண்ணிக்கலாம். ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் ஆகும். நல்லா குக் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா அடியில் மேலே எல்லாமே நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ திருப்பி விட்டு இன்னொரு சைடு நல்லா குக் பண்ணிக்கலாம். நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்கும் உங்களுக்கு. மீடியம் அல்லது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு சைடும் நல்லா குக் ஆகட்டும். எந்த அளவுக்கு நல்லா நமக்கு கலராக வந்திருக்கு பாருங்கள். இது போல் வரணும். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பர்ஃபெக்டாக குக் ஆகிருக்கு. வெளியில் எடுத்துக்கலாம். உள்ளாரெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் குக் ஆகிருக்கும். நீங்கள் வந்து நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொறுமையாக குக் பண்ணுங்கள். அவசரப்பட்டு வெளியில் எடுத்துடாதீங்க. சில நேரம் வெளியில் நல்லா கலராக இருந்தாலும் உள்ளே வெந்திருக்காது. அதனால் பொறுமையாக குக் பண்ணி எடுங்க. கிழங்கெல்லாம் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கும். இப்போ பிளேட்டுக்கு நான் மாற்றிக்கிறேன். பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள் வெளியில் எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பாக இருக்குன்றது.
இது வந்து இந்த சட்னி தான் இல்லை, தேங்காய் சட்னி வச்சாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். தக்காளி சட்னியில் கூட நீங்கள் பரிமாறலாம். அப்படி இல்லைன்னா சூடாக அப்படியே சாப்பிட்டாலும் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்கும். கட்டாயமாக இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் இன்ஸ்டண்ட்டாக ஹெல்த்தியாக நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் தரேன், நீங்கள் போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்தது வந்து எந்த பொருளை யூஸ் பண்ணி டிஃபன் ரெசிபி போடலான்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது கோதுமை மாவு, ராகி மாவு, ரவை, சம்பா ரவை, இது போல் எந்த பொருட்களை யூஸ் பண்ணி டிஃபன் ரெசிபி போட்டால் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றதை மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் எந்த டவுட்டாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இந்த ரெசிபி கட்டாயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் தெரிஞ்சுக்க மறக்காமல் Anitha tasty corner Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நாளைக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸோடு சந்திக்கிறேன். பாய்.